ஆமாம், கண்ணதாசன் பாண்டிச்சேரியில் நிற்கிறேன், நான் தேர்தலில் நிற்கிறேன்ங்கிறதுக்காக நான் பாண்டிச்சேரியில் நிற்கட்டுமான்னு கேட்டார். கலைஞர் அவர்கிட்ட கேட்குறாரு, ஒரு நாள் பாண்டிச்சேரியில் நிற்க முடியுமான்னு கேட்டார். ஏன்னு கேட்டார் கண்ணதாசன். குடி உண்டே, அங்கே குடி உண்டேன்னு கலைஞர் சொன்னார். ஏன் இங்கே குடி இல்லையான்னு கேட்டால கலைஞர் சொல்கிறார், காரைக்குடி, கண்ணங்குடி, குன்றக்குடி, குமாரக்குடி, மணக்குடி, மாங்குடி, லால்குடி, ஆய்க்குடி, பொதக்குடி, சூரக்குடி, எனக்கு புகழ் தந்த கள்ளக்குடி போதுமா குடி என்றேன் அப்படின்னு கண்ணதாசன் சொல்கிறார். இந்த நயம் வந்து யார்கிட்டையும் இல்லை.
உண்மை.
அந்த நளினமும் நயமும் அதெல்லாம் வைகோட்டை எதிர்பார்க்க முடியாது.
ம்.
வைகோ எமோஷனல் ஆரேட்டர். அவர் திட்டமிட்டு ப்ரிப்பேர் செய்துட்டு தான் மேடைக்கு வருவார். கலைஞர் அப்படி இல்லை, அவருக்கு தேவையே கிடையாது.
ஸ்பான்டேனியஸ்.
ஆமாம், ஸ்பான்டேனியஸாக வந்துடும். அந்த குரல், இந்த குரல் உலகத்தில் யாருக்கும் கிடைக்காத குரல், அது வசீகரமான குரல்.
ம். அது ஒரு வசீகரமான குரல்.
நான் யாரையும் பின்பற்றலை, நான் எனக்குன்னு ஒரு நடையை உருவாக்கி நானே பேச ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.